இந்த எருமேலி என்பது ரொம்ப முக்கியமான ஸ்தலம் ஐயப்பனுக்கு. ஏன்னா முருகனுக்கு ஆறுபடை வீடு இருக்கிற மாதிரி ஐயப்பனுக்கு ஒரு ஆறுபடை வீடு இருக்குது. அது எல்லாரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். என்னென்னா அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, பந்தளம், சபரிமலை. மீண்டும் உங்களுக்காக அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, எருமேலி, பந்தளம், சபரிமலை. இது ஐயப்பனுக்கு ஆறுபடை வீடு என்று மிகப்பெரிய பழமையான ஐயப்பன் குருமார்கள் எல்லாம் சொல்வார்கள். இதில் என்ன, ஏன் எருமேலி அந்த ஆறு முக்கியமான ஸ்தலத்தில் இருக்குது என்பதை நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயம். நான் ஏற்கனவே இந்த முந்தைய நிகழ்ச்சியில் சொன்னேன், எருமேலிக்கு வந்து உண்மையான பேர் வந்து எரு எருமேலி கிடையாது. அது சில பேர் எரிமேலின்னு சொல்லுவாங்க, சில பேர் எருமேலின்னு சொல்லுவாங்க. அது வந்து வழக்கில் வந்து கால வழக்கில் காலப்போக்கில் அந்த சொல் வழக்கு மாறி இருக்கலாம்.